வணக்கம். என்னன்னா, இந்த பாசிச புலிகள் சம்பந்தமா ஒரு சமூகத்துல கட்டமைக்கப்பட்ட பிம்பம் ஒன்று இருக்குது. அது எப்படி என்ன, புலிகள் சரியான புனிதமானவர்கள், அவர்களோட காலத்துல பாலியல் துஷ்பிரயோகங்களே நிகழ்றதில்லை, சரியான ஒழுக்க சீலர்களாக இருந்த ஒரு அமைப்பு அது. இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு ஒன்று, ஒரு பிம்பம் ஒன்று கட்டப்பட்டிருக்குது. இப்ப அந்த புனித பிம்பத்தை தகர்க்கிறதுக்கு நாங்க முயற்சிக்கல. ஆனா புலிகளோட காவல்துறை என்று சொல்லப்படுகின்ற போலீஸில் நடேசன் பிரதானியா இருந்தவர், அவர் தான் அதுக்கு பொறுப்பா இருந்தவர். அவருக்கு அடுத்ததாக ரெண்டாவது நடேசனுக்கு ரெண்டாவதா இருந்தவரா எங்களுக்கு தெரியல, முன்னாள் புலிகளும் சொல்றாங்க, அப்படி நாங்க எங்களுக்கு தெரியல இப்படி ஒரு ஆள் இருந்தாண்டு. ஆனா இவர் சொல்றார், சரியா, அந்த முன்னாள் நடேசன் ரெண்டாவதா இருந்தவர் மகன் சொல்றார் ஒரு கதை உண்டு, அதை ஒருக்கா கேட்டு பாருங்க. இவர் இப்ப இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர், சரியா, முன்னாள் நடேசன் ரெண்டாவதா இருந்த காவல்துறை அதிகாரியிட மகனும் இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினரும் சொல்ற இந்த கதையை நாங்க சொல்லல, புலிகள் பற்றி அவர்களுடைய பாலியல் குற்றங்கள் பற்றி இவர் சொல்றார். ஒருக்கா கேட்டு பார்ப்போம்.
அப்பா ஒரு போராளியா இருந்திருக்கிறார் அப்படியா?
போராளியில நடேசனுக்கு அடுத்ததா இருந்தது.
சரி, ஓகே. இப்ப அப்பா சொல்லுவார் தானே, இங்க இப்படி எல்லாம் நடந்தது, சுவாரஸ்யமான கதைகள் எல்லாம் சொல்லுவேன். அதுல உங்களுக்கு சொல்லியிருக்கிறாரு நிறைய கதைகள்.
முக்கியமான கதை வந்து எனக்கு என்னுடைய மனதை உலுக்கின கதை வந்து 2001களில் வந்து ஒரு ரேப் கேஸ் சம்பந்தமான கதை.
ஆஹா.
அது வந்து ஒரு ஒரு போராளி, ஒரு அது உண்மை கதையை பற்றி போராளி இருந்தவங்களுக்கு என்ன என்ன நோக்கி சுடுவினம் படம் இருந்து மல்டிபர்ல அடிப்பினோம் நாங்கள்.
எல்லாரும் திரும்பிட்டு உங்களோட பக்கம்.
அது என்னென்றால் ஒரு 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 அது அது அப்பா பிடித்த கேஸ், தலைவரால் அப்பாவுக்கு கொடுக்கப்பட்ட கேஸ்.
ம்.
அந்த போராட்டத்தை ஒரு போராளி, மிக முதிர்ந்த போராளி ஒரு ஆள், ஒரு டீச்சர் ஒரு ஆளை கொண்டு போய் ரேப் பண்ணியிருந்தவர் முல்லைத்தீவு காட்டுக்குள்ள.
ம். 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 ஆ.
அது அந்த கதையை நான் அப்பாடம் திரும்ப திரும்ப கேட்பது உண்டு.
ம்.
உங்களுக்கு நல்ல பாயிண்ட் ஒன்று வந்திருக்கு, உங்க யூடியூப் நல்லா ஓடுமேனி.
ம்.
திரும்ப திரும்ப கேட்பது உண்டு. அப்ப தான் எப்படி போனான், அப்ப அப்பாவுக்கு வந்து அவரை கொடுத்திருந்தவர் ராமநாதன் என்னென்றாலும் உம்மா வழியை வரணும், சனம் குழம்பிட்டு புதுக்குடியிருப்பு இல்லையான்னு சொல்லி புதுக்குடியிருப்பாக்களுக்கு அந்த ரேப் கதை தெரியும்.
ம். ம்ஹும்.
அப்ப அப்பா அவர் என்ன, அப்பா அடிக்கிற ஒளி, அதாவது வந்து ஐக்கியூஸுக்கு அப்பா அடிக்கிற ஒளி வந்து சேகால குவார்டர்ஸ்ல வந்து சொல்லுவாங்க, ராமநாதன் அடிக்க தொடங்கிட்டு போறாங்க சொல்லி.
ம். அக்யூஸ்ட். அக்யூஸ்ட்.
அந்த அளவுக்கு காலில் குதியில அடிக்கிறத வந்து பிரபஞ்சமாக்கினவர் வந்து அப்பா.
ஆஹா.
அவர் ஒரு வித்தியாசமான ஆள்.
ஆத்தே
இது எனக்கு ஞாபகம் இருக்குது.
கால்ல குதியில அடிக்கிறது வித்தியாசமா?
2004 பகுதிகளில் நல்லூருக்கு பிறகு நான் அப்பா என்ன மோட்டர் சைக்கிள் பழ கேட்க அவர் பின்னுக்கு இருப்பார், தோல்ல கை வச்சிருப்பார், நான் ஓடிக்கொண்டு போவேன். நல்லூர் அடியில் போகும்போது ஒரு உங்களை மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளைகள் 3 பேர் சைக்கிளில் போகும்போது ஒருத்தர் மோட்டார் பைக்கில் வந்து 2 பேர் துப்பட்டாவை பறிச்சது.
என்ன படமா?
பறிச்சுட்டு கொடுக்குறதா ஐ பிடிங்க ஐ பிடிங்கன்னு கொடுக்குற மாட்டேன்.
தமிழ் படமாக்கு.
அப்ப போய் மறைச்சி நிப்பாட்டி அதுலயே வச்சு அடிச்சு நடுவு பணியத்துக்கு கோல் பண்ணி சொல்லி இவ கிளிநொச்சியை கூப்பிட்டு கொஞ்சி விட்ட வரலாறுகளும் உண்டு.
ம். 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 சரி, அந்த ரேப் கேஸுக்கு வாங்களேன்.
அதை விட வடிவா உங்களுக்கு சொல்றேன்னு சொன்னால், அப்பா அந்த ரேப் கேஸை பற்றி சொல்றேன். அதுக்கு பிறகு அப்பா அவர் தான் எப்படி இன்கொயரி பண்ணினான், அது பிறகு அவர் கொலை செய்து போட்டு அந்த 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 டீச்சர்ட்ட உள்ளாடைகளை போட்டு தான் கழுத்தை நெரிச்சிருக்கிறார்.
பாத்தீங்களா? அப்ப இப்ப நாங்கள் இப்ப தெரியுதா, இப்ப விடுதலை புலிகள் என்று நீங்க சொல்ற இந்த புனித அமைப்புக்குள்ள சரியா பாலியல் குற்றங்கள் மூத்த உறுப்பினராம், மூத்த உறுப்பினர் ஒரு ஆசிரியரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்து உள்ளாடையால கழுத்தை நெரிச்சு கொண்ட கதையை நடேசன் ரெண்டாவதா இருந்த விட்ட மகன் சொல்றார். அப்ப இவர் சொல்றது உண்மையா தானே இருக்கும். இப்ப இது பொய்யண்டா இவர் சொல்ற எல்லாமே பொய்யா இருக்க வேணும், ரைட்? இது உண்மையண்டா இவர் சொல்ற மற்ற விஷயங்களும் நாங்கள் நம்பலாம். அப்ப பாத்தீங்களா, அப்புறம் என்ன தாப்பன் இங்க அடிச்சா அங்க கேகாலையில கேக்குமா, குதியில அடிக்கிறது அவர் தானே அறிமுகப்படுத்தினார். ஏண்டா டேய், குதியில அடிக்கிறது ஸ்ரீலங்கா போலீஸும் குதியில தான் அடிக்குது, ராணுவம் குதியில தான் அடிக்குது, சிறைச்சாலையிலையும் குதியில தான் அடிக்கிறாங்க, நீங்களும் குதியில தான்டா அடிச்சிருக்கிறீங்க. சரி, அந்த அடிச்சு சமூகத்தை திருத்துறது என்றதெல்லாம் எவ்வளவு காட்டுமிராண்டித்தனமான கன்செப்டா இருக்கு, எவ்வளவு எப்படி எப்படி அப்படி அந்த சிந்தனை முறை, ரைட்? இப்ப புலிகளோட காலத்துல பாலியல் துஷ்பிரயோகங்கள் இல்லை என்று கூறுபவர்கள் இப்ப இந்த கதைக்கு என்ன சொல்ல போறீங்க? புலிகள் காலத்திலையும் இதே மாதிரியான மனித குலமே இந்த மாதிரியான குற்றங்களுடன் இயல்பாக உருவாகின ஒரு இதுதான். குற்றமில்லாத சமூகம் உலகத்துல எங்கேயுமே இல்லை, எந்த நாட்டிலையுமே இல்லை, ரைட்டா? குற்றங்களுக்கு துப்பாக்கி முனையில குற்றங்களை நிறுத்துறது அல்ல நாகரிகம் அடைந்த சமூகம் செய்கிறது. புலிகள் செய்தது துப்பாக்கி முனையில சமூகத்தை ஒழுங்கமைக்கிறதுக்கு முயற்சி செய்தது. துப்பாக்கி முனையில ஒழுங்கமைக்கிற சமூகம் அந்த துப்பாக்கி இல்லாது போகும் இடத்துல மீள அந்த குற்றத்தை அதோட கூட செய்யும். அப்ப குற்றம் ஒன்று தடுப்பதற்கான சிந்திக்க தெரிந்த நாகரிகம் அடைந்த முன்னேறிய சமூகத்துல குற்றங்களை தடுக்கிறதுக்கு என்ன செய்யறா, நான் உணர்ந்து நான் இது குற்றம், இது சக மனிதனுக்கு நான் இழைக்க கூடாது, எனக்கு இது மாதிரி ஒரு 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 குற்றம் ஒன்று இழைக்கப்பட்டால், என்னுடைய வீட்டு பெண்ணுக்கு இவ்வாறு நடந்தால் எவ்வாறு இருக்கும் என்ற சிந்தனையில சுயமாக என்னுடைய சுய சிந்தனையில நான் அதை குற்றமாக கருதி அதுல இருந்து விலக வேணும், அதை செய்யாமல் இருக்க வேணும். அவ்வாறான ஒரு சமூகம் தான் மீண்டும் அதை செய்யாது அல்லது செய்வதற்கு குறை. கடுமையான தண்டனைகள் ஊடாக குற்றங்களை நிறுத்த முடியும் என்றா இன்றைக்கு குற்றமே இல்லாத நாடுகளாக மத்திய கிழக்கு நாடுகள் இருக்க வேண்டும். ஸோ இந்த மாதிரி அந்த தேஞ்சு போன, சரியா, பழைய அடிச்சு திருத்தலாம் ஆக்கள் என்று முட்டாள்தனமான கன்செப்டுகளை வச்சிருக்கிற ஆக்கள் தான் இவர்கள். இவர்களுடைய இந்த புனித பிம்பம் குறித்து நாங்க பேசுவோம். இப்ப பாலியல் துஷ்பிரயோகம் இவர்ட்ட நடேசன் ரெண்டாவது இருந்தவட்ட மகன் சொல்லி இருக்கிறார், இந்த மாதிரி ஒரு மூத்த உறுப்பினர், சரியா, பாலியல் துஷ்பிரயோகம் செஞ்சவர். இப்ப எங்களுக்கு தெரியும், கிருஷாந்தி குமார் சுவாமி என்கின்ற மாணவி பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு அரச படைகளால் அவர்கள் கைது செய்யப்பட்டு 6 பேருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டு 3 பேருக்கு 20 வருட ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டு ஓபன் கோர்ட், அதாவது ஓப்பனாக எல்லாருக்கும் தெரிய தண்டிக்கப்பட்டார். அப்ப அரசு செய்த குற்றங்களுக்கு இருக்கிற அந்த, நான் நெடுகலும் சொல்றது, அரசை தண்டிக்கலாம் எங்களால். அப்ப இதுக்கு என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது. இதுக்கு தண்டனை வழங்கப்பட்டதா இல்லையா, செய்தனவுக்கு தான் தண்டனை வழங்கப்பட்டதா, என்ன மாதிரி விசாரணை நடந்தப்ப எதுவுமே தெரியாது. இது மூடி மறைக்கப்பட்டதா எதுவுமே தெரியாது. இவர் சொல்லலாம் அவருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டதா, அது செய்யப்பட்டது என்று. ஆனால் இது மாதிரி எத்தனை ஆயிரம் நிகழ்வுகள் நடந்திருக்கலாம். புலிகள் வந்து புனிதர்கள் அல்ல. புலிகள்ல இருந்தவர்கள் எல்லாம் மகாத்மா காந்திகள் இல்ல, சாதாரண பலம் பலவீனம் நிறைந்த மனிதர்கள். புலிகள் அந்த காலப்பகுதியில் அவர்களுடைய குற்றங்கள் வெளியில வராமல் அவர்கள் மிக சாதுரியமாக மறைத்து கொண்டார்கள். அது ஒரு சீனா மாதிரி, ரஷ்யா மாதிரி ஒரு மூடிய கட்டமைப்பாக இருந்ததால் அது வெளியில வரல, அதை பேச முடியாது. இதுதான் காரணம். வந்து உங்களோட கொமெண்ட்ல சொல்லுங்க தெரிஞ்சாக்கள் இது மாதிரி எத்தனை சம்பவங்கள் நடந்திருக்கும். நன்றி, வணக்கம்.